பாரதிய ஜனதால வந்து சங்கிகள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அங்கே அடிமைகள் மட்டும்தான் இருக்க முடியும். அங்கே வந்து சுதந்திரமானவர்கள், ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்கள், நீ இந்துத்துவா கொள்கையை வந்து பேசினாலும் கூட அங்கே நீ அடிமையை தாண்டி நீ வேற லெவலுக்கு போனேன்னா உனக்கு அங்கே மரியாதை மதிப்பு வந்து கிடையாது. திருச்சி சூர்யா வந்து இவங்க ரெண்டு பேரை மேலேயும் விட்டுட்டு என்ன எதற்காக நடவடிக்கை எடுத்தீங்க? தமிழிசை சொன்னது சரின்னு சொன்னால் அண்ணாமலை நீக்கியிருக்கணும். அண்ணாமலையை நீ நீக்கல, அவர் வந்து கவுண்டர்ன்றதுனால அதுக்கு பயப்படுறீங்க. தமிழிசை சொன்னது தப்புன்னு சொன்னால் அவங்கள நீக்கி இருக்கணும். அவங்களே நீக்கல, அவங்க வந்து நாடார் அப்படின்னு வந்து சொல்றார். உலகத்திலேயே வந்து இந்த மாதிரி காலை ரெக்கார்ட் பண்ணி அது வாட்ஸ்அப் குழுக்களுக்கு அனுப்பக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா தான். அண்ணாமலைக்கு வேலையே நைட்டில் வந்து 11 மணிக்கு பெட்டில் படுத்தாருன்னா தான் அவருக்கு வந்து அடுத்த நாள் வந்து வேலையாக இருக்கும். அதாவது கட்சிக்குள்ளே வந்து எவ்வளோ கலைபரம் நடக்கலாம், எவ்வளோ ஆபாசம் நடக்கலாம், எவ்வளோ வன்முறைகள் நடக்கலாம், எவ்வளவோ வந்து குத்து அடிவெட்டு குத்தெல்லாம் வந்து நடக்கலாம். ஆனாலும் காட்டி கொடுக்காம வந்து நீங்கள் வந்து மோடிக்கு ஜே, அமித்ஷாவுக்கு ஜே அப்படின்னு சொல்லிட்டு எதா இருந்தாலும் வந்து பாரதம் முன்னேற ஐந்தாவது பெரிய பொருளாதாரம் இப்படி வந்து உருட்டணும். இந்த உருட்டு வந்து
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதனறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
திருச்சி சூர்யா சிவா அவர் வந்து தொடர்ந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து அண்ணாமலையை, தமிழிசையை, பாரதிய ஜனதா கட்சியை எல்லாம் தொடர்ந்து விமர்சனம் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கிறார். சேலஞ்ச் பண்றார், நான் மோதி பார்க்கலாம் அப்படின்னு. இனி வந்து நான் பிஜேபிக்குள்ள வரமாட்டேன் அப்படிலாம் வந்து போட்டுட்டு இருக்கிறார். இன்னொரு பக்கம் நேர்காணல் ஒன்று கொடுத்துருக்கிறார், நக்கீரன்ல வந்து இருக்குது. இப்போ அதில் வந்து சொல்லும்போது அண்ணாமலை சொல்லி தான் நான் தமிழிசை விமர்சனம் செய்தேன் அப்படின்னு சொல்றார். பர்டிகுலர் சேனல்ல தான் பேசணுங்கிற வரைக்கும் ஏற்பாடு செய்தோம். அதை வந்து அவங்க லாபி பண்ணி ஃபோன் பண்ணி பேசி அதை இது பண்ணாங்க. அப்புறம் பிற சேனல்களை கொடுத்தோம். எல்லாமே பிளானு. அது வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு செஸ் விளையாட்டு மாதிரி தான், அவங்க ஒரு காயை நகர்த்துனா நம்ம ஒரு காயை நகர்த்துறது அப்படிங்கிற மாதிரி அப்படிலாம் சொல்றாரு. இந்த செஸ் விளையாட்டை எப்படி பார்க்குறீங்க?
இந்த சதுரங்காட்டம் பாரதிய ஜனதா வந்து தன்னை வந்து ஒரு பார்ட்டி வித் அ டிஃபரன்ஸ் அப்படின்னு வந்து பெருமையாக சொல்லிக்கும். என்ன அந்த டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற கட்சிகளில் ஊழல் இருக்கும், கோஷ்டி சண்டை இருக்கும், அப்புறம் வந்து உட்கட்சி ஜனநாயகம் வந்து இருக்காது, அந்த கோஷ்டிகள் ஒன்றுக்கு ஒன்று வந்து அவதூறு பண்ணிக்கும், அப்புறம் வந்து அவங்களுக்கு நாட்டை பற்றி அக்கறை கிடையாது, வாரிசு அரசியல், இதெல்லாம் வந்து அவங்க சொல்லுவாங்க. ஆனால் பாரதிய ஜனதா மற்ற கட்சிகளில் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பிரச்சனைகள் எல்லாம் பல மடங்கு அதிகமாக இருக்கிற கட்சி தான் வந்து பாரதிய ஜனதா.
ரொம்ப உக்கிரமா இருக்குது.
உக்கிரமாக இருக்கிறது மட்டும் இல்லை, மற்ற கட்சிகளில் வந்து அங்கே வந்து கோஷ்டி சண்டை உட்கட்சி ஜனநாயகம் இல்லைன்னா அது இந்த மாதிரி வந்து நாராது, அது வந்து ஒரு கமுக்கமாக வந்து இருக்கும். பாரதிய ஜனதாவில் வந்து அது அதிகாரத்தில் உள்ள கட்சின்றதுனால சீக்கிரமே அது வந்து பவருக்கு வந்து 90களில் வந்து அதுக்கு பிறகு வந்து 2014 modi, அப்புறம் 2000 வந்து வாஜ்பாய், இப்போ வந்து மூன்றாவது முறையாக பதவி பிடிச்சிருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த கட்சி வந்து இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து வெடிக்க காத்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னுடைய கருத்து வந்து என்னென்னா, சூர்யா கொஞ்சம் அவசரப்பட்டுட்டார். இன்னும் கொஞ்ச நாள் அவர் வந்து பாரதிய ஜனதாவில் இருந்திருந்தார்னா, இருந்துக்கிட்டே இருந்திருந்தாருன்னா நமக்கு இன்னும் நிறைய கண்டென்ட் வந்து கிடைச்சிருக்கும். கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுது.
இல்ல, நீங்க அவசரப்பட்டுட்டாரோன்னாலும் கூட அங்க நடவடிக்கை எடுத்து தான் அவர் வெளியே வரல. அண்ணாமலைக்காக அவர் வேலை செய்த விசுவாசமா இருந்தேன். அவர் சொல்றது என்ன சொல்றாரு, அவர் வந்து ஒரு அரசியல்வாதி கிடையாதுங்க, அவர் வந்து ஒரு போலீஸ் ஆபீசர். போலீஸ் ஆபீசர் வந்து தனக்கு கீழே இருக்கிறவன் தனக்கு விசுவாசமா இருக்கணும்னு நினைக்கிறாரு தவிர தான் யாருக்கும் விசுவாசமா இருக்க வேண்டிய தேவையில்லை. அடுத்த ஸ்டேஷனுக்கு போனோம்னா அங்கேயும் கீழே உள்ளவன் விசுவாசமா இருப்பான், அவர் அதிகாரம் பண்ணிட்டு இருப்பார். இப்படித்தான் அவர் இருக்கிறார் எல்லார்ட்டையும். நான் மட்டும் இல்லை, எல்லார்ட்டையும் அப்படிதான் நடந்துக்கிறாரு. கமலாலயமே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி தான் இயங்குதுன்னு எஸ் வி சேகர் ஏற்கனவே சொன்னாரு. இதை வச்சுதான் அவரு பேசுறாரு.
ஆமாம், இந்த சிந்தனை வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர்னு மட்டும் இல்லை, இப்போ இந்தி பெல்ட்டில் வந்து பாரதிய ஜனதா வந்து செல்வாக்கா இருக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய பண்ணையார்கள், ஜமீன்தார்கள், ராஜ குடும்பங்கள், அப்புறம் வந்து பணக்காரர்கள், முதலாளிகள், இவங்க எல்லாமே இப்படி தான் வந்து நடந்துக்கிறாங்க. இங்கே ஐபிஎஸ்னா அங்கே வந்து இந்த தகுதிகள்லாம் வந்து இருக்கு. இப்போ சமீபத்தில் வந்து சுவிட்சர்லாந்தில் வந்து இந்துஜா குடும்பம், அந்த குடும்பம் வந்து அது எவ்வளோ பெரிய பெரிய முதலாளி குடும்பம், பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் உள்ள குடும்பம். மோடியெல்லாம் வந்து யூகே எங்கெல்லாம் போனாருன்னா வந்து மோடிக்கான ஸ்பான்சர் ப்ரோக்ராம்லாம் வந்து பண்ணுவாங்க. அந்த குடும்பத்தினர் அவங்க மாளிகை வீட்டில் வேலை செய்கிற பணியாளர்களை வந்து 18 மணி நேரம் வேலை வாங்குறது, அவங்கள வந்து சித்திரவதை செய்வது, பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுட்டு பண்ணுறது, இப்படி வந்து செஞ்சதாக வந்து இப்போ அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. சுவிட்சர்லாந்துன்றதுனால வந்து அங்கே தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குது. இங்கே பாரதிய ஜனதா தலைவர்கள் பலரும் இப்படித்தான் வந்து வட இந்தியாவில் வந்து இருக்கிறாங்க. தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது ஏன் குறைவுன்னு சொன்னால், இங்கே வந்து திராவிட இயக்கமோ கம்யூனிஸ்ட் இயக்கமோ அல்லது கர்நாடகாவில் காங்கிரஸோ இவங்கெல்லாம் இருக்கிறதுனால அந்த ஸ்டாண்டர்டுக்கு கொஞ்சம் அவங்க வந்து போராட வேண்டியிருக்கு. ஆனால் என்ன உள்ளுக்குள்ளே வந்து என்ன இருக்குதோ அதான் வந்து வெளியே வர முடியும். இப்போ திருச்சி சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இப்போ வந்து அண்ணாமலைக்கு எதிராகவோ கட்சிக்கு எதிராகவோ பேசுகிறத பார்த்து சங்கிகள் வந்து பொங்குறாங்க. என்ன இருந்தாலும் நீ வந்து ஒரு திமுகவினுடைய ஸ்லீப்பர் செல்ன்றதை நிரூபிச்சிட்ட அப்படின்ற மாதிரி இதே சங்கிகள் வந்து நேற்று வரை திருச்சி சூர்யா வந்து திமுகவை தாக்கி, அதுவும் முதல் குடும்பம்னு சொல்லி ஸ்டாலின், துர்கா ஸ்டாலின், உதயநிதி இவர்களை பற்றியெல்லாம் அந்த அவர் வந்து எதிர்த்து பேசியதெல்லாம் ரசிச்சாங்க.
அது மட்டும் இல்ல, வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. பெரிய ஸ்டாரா இருந்தாரு,
அப்போ வந்து என்னன்னா, திமுகல இருந்து வந்தவர் திமுகவினுடைய குடும்ப அரசியலை வந்து கடுமையாக எதிர்க்கிறாருன்ற முறையில் சங்கிகள் வந்து கொண்டாடினாங்க.
கண்ணதாசனை கொண்டாடியது போல.
இப்போ விலகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் மேலே இருக்கிற அந்த முத்திரை ட்வீட் வந்து என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து கடவுளை நேரில் தரிசித்த போதுன்னு சொல்லி modi அவர் வந்து சந்திக்கிறார். modi வந்து ஒரு வணக்கம் சொல்றாரு, இவர் வணக்கம் சொல்றாரு. இதற்கு வாய்ப்பளித்த அண்ணன் அண்ணாமலைக்கு நன்றி. இதுதான் வந்து முத்திரை ட்வீட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தான் அடுத்து சிஎம். ஒரு பேட்டியில் வந்து அவர் என்ன சொன்னார்னா, அவர் நினைச்சா பிஎம் கூட போவாருங்க, இப்படிலாம் வந்து சவுண்டு விட்டார். அப்போ இவ்வளவு சவுண்டு விடுறது காரணம் என்னன்னா, உங்களுடைய விசுவாசத்தை வந்து நிரூபிக்கிறீங்க. உங்க வந்து ஆணாதிக்க மொழியில சொல்றதா இருந்தா உங்க கற்பை வந்து நிரூபிக்கிறார் அவர். நான் அண்ணன் சொல்ற மாதிரி நான் வந்து திமுகவை கடுமையாக இருப்பேன், அண்ணனுக்கு ஏதாவது ஒன்றுனா முன்னாடி வந்து நிற்பேன், எள்ளுன்னா என்ன மாதிரி வந்து நிற்பேன், இப்படி வந்து அவர் வந்து சொல்றாரு. அப்போ இவ்வளவெல்லாம் செஞ்சு அண்ணாமலைக்காக முட்டு கொடுத்து, அண்ணாமலைக்காக பல ஓலா கதைகள்லாம் பேசி இப்படியெல்லாம் செய்த சூர்யா இன்னைக்கு வந்து annamalai வந்து தன்னை கைவிட்டு விட்டார் அப்படின்றதான் அவருக்கு வந்த கோபம். உனக்கு நான் இவ்வளவு விசுவாசமா இருந்தேன், என்னை வந்து நீ கைவிட்டுட்டியே, நீ சொல்லித்தானே நான் தமிழிசையை எதிர்த்து நான் வந்து பேட்டி கொடுத்தேன், அப்ப நீ எனக்கு சப்போர்ட்டா இல்லையே.
இல்ல இன்னொரு விமர்சனமும் என்னன்னா, அவர் மதன் ரவிச்சந்திரன் ஏற்கனவே சொன்னது, annamalai யாருக்குமே விசுவாசமா இருந்தது கிடையாது, எல்லாரையும் பயன்படுத்தி கொள்வார் அப்படின்றத அவர் பல அனுபவங்கள்ல இருந்து சொல்றார். இது மட்டும் இல்லாம பலரும் கட்சிக்குள்ள ஏகப்பட்டவருக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார். எஸ் வி சேகர் சொல்றார், நிறைய பேர் இவருக்கு ஆதரவாக வேலை செய்ய வைக்கிறதுக்காக அந்த பதவி தர, இந்த பதவி தர அப்படி இப்படின்னு நிறைய ஆசை காட்டி இது பண்ணியிருக்கிறாரு. ஆனா எதுவுமே நிறைவேறலன்னு அதிருப்தியில இருக்கிறாங்கன்னு கட்சிக்குள்ளே இருக்குது. இவ்வளவும் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சூர்யா சிவாக்கு தெரியாதா? எதுவுமே தெரியாதது போல இப்ப வெளியே நீக்கிட்டாங்கன்னு ஒண்ணு வந்து பேசுறாருல்ல, உள்ள இருக்கும்போது இதுதானே இருந்தது யதார்த்தம் அப்படின்றார்.
இல்லை, அப்படி கிடையாது. annamalai வந்து விசுவாசிகளா இருக்கிறாங்க இல்லையா, அண்ணாமலைக்கு விசுவாசிகளா இருக்கிறதுல வந்து போட்டி இருக்கு. யாரு முதல் விசுவாசி? இப்போ அமர் பிரசாத் கேட்டீங்கன்னா நான் தான் முதல் விசுவாசி அப்படிம்பாரு.
இந்த அமைதிப்படை படத்துல டவுசரை யார் எடுக்கிறது அப்படின்னு ஒரு போட்டி வரும்.
சூர்யாட்ட கேட்டால் நான் தான் முதல் விசுவாசி அப்படின்னு அமர் பிரசாத்தை பற்றி சொல்வார். இப்போ annamalai வந்து தனக்கு வந்து நிறைய விசுவாசிகளை, அடியாட்களை, ரவுடிகளை இவங்களெல்லாம் வந்து கட்சியில் வந்து சேர்த்து உருவாக்கி வச்சிருக்கிறாரு. ஆனால் அந்த விசுவாசிகளுக்குள்ள வந்து ப்ரியாரிட்டி இருக்குல்ல, யார் 1 2 3 4ன்னு இருக்கு இல்லையா, அந்த சண்டையில தான் வந்து சூர்யா வந்து மாட்டிக்கிட்டார். இப்போ annamalai வந்து தன்னை கைவிட்டு விட்டார் அப்படின்னு அவர் தெரிந்த உடனே தான் அவருக்கு வந்து அவருடைய நெற்றிக்கண் வந்து திறக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி வந்து அவர் பாரதிய ஜனதாவை பற்றி என்னெல்லாம் பேசினாரோ, மோடியை பற்றி என்னெல்லாம் பேசினாரோ, இப்போ வந்து அந்த கட்சியினுடைய உண்மையான நிலவரத்தை வந்து சொல்றாரு. கட்சிக்கு வந்து மணல் மாஃபியாக்கள்கிட்ட இருந்து மாதம் 50 லட்சம் ரூபாயிலிருந்து 80 கோடி ரூபாய் வரைக்கும் வருமானம் வருகிறது, இதுக்கான தகவல்கள் விரைவில் வரும் அப்படி வந்து சொல்றாரு.
இந்த மாதிரி bjp யோட தலைவர்கள் பலரும் திமுக தலைவர்களோட தொடர்புல இருக்கிறாங்க, மேலிருந்து கீழ் வரைக்கும்னு சொல்றாங்க.
அது சொல்றாரு. ஆமா சொல்றாரு. ஆனா நான் வந்து இப்போ திமுகல இருந்து வந்து திமுகவை கடுமையா எதிர்த்து பேசுனதுனால என் மேல 14 வழக்கு இருக்கு. 32 நாள் நான் வந்து சிறையில இருந்தேன். சாட்டை துரைமுருகன் வந்து சிறையில என்னெல்லாம் கொடுமை அனுபவிச்சாரோ அந்த கொடுமைகள்லாம் நானும் வந்து அனுபவிச்சேன். இதுக்கெல்லாம் அனுபவிக்கிறது காரணம், நான் திமுகலே சமரசம் பண்ணிட்டு அந்த 2 அமைச்சர்கள் வந்து திருச்சியில் இருக்கிற அமைச்சர்களோட சமாதானமாக போயிருந்தேன்னா எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. இதையெல்லாம் விட்டுட்டு வந்ததுனால தான் எனக்கு இந்த வழக்கு வந்து வந்திருக்குது. அப்போ இவ்வளவெல்லாம் நான் தியாகம் பண்ணியும் எனது அருமை வந்து உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்றாரு.
ஒரு வகையில வந்து ஒரு கையறு நிலையில இருக்கிறாரோ. இனி எங்கேயும் இப்போ அவர் என்ன சொல்றாரு, திமுகவுக்கு மறுபடியும் போனாலும் என்ன நம்பிக்கையோட சேர்த்துக்க மாட்டாங்க, ஒரு பாரம்பரிய குடும்பங்கிற மரியாதையெல்லாம் இருக்காது, சந்தேகத்தோட தான் பார்ப்பார்கள். அப்போ அங்கேயும் எனக்கு பிரயோஜனம் இல்லை, எங்கேயும் போக முடியாத அளவுக்கு தெருவில் விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு நிலைமை இருக்குதா?
ஆனால் அவர் அந்த டெய்ஸி ஆடியோ வந்த போதே வந்து ஒன்று சொன்னார், உலகத்திலேயே வந்து இந்த மாதிரி காலை ரெக்கார்ட் பண்ணி அது வாட்ஸ்அப் குழுக்களுக்கு அனுப்பக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா தான். அண்ணாமலைக்கு வேலையே நைட்டில் வந்து 11 மணிக்கு பெட்டில் படுத்தாருன்னா இந்த வாட்ஸ்அப் ஃபார்வேர்டு ஆடியோ கால்களை பார்த்து அதை பஞ்சாயத்து பண்ணுறது தான் அவருக்கு வந்து அடுத்த நாள் வந்து வேலையாக இருக்கும். திமுகலாம் வந்து நீங்கள் என்னதான் நீங்கள் விமர்சனம் பண்ணீங்கன்னாலும் அங்கே இந்த மாதிரி கால் ரெக்கார்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சாலே வந்து யாரும் தலைவர்களோ முக்கியமானவர்களோ உங்கள் லைனுக்கே வந்து வரமாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ வந்து தமிழிசையை பற்றி தமிழிசை வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. தேர்தல் முடிந்த பிறகு அவங்க தோல்வி அடைந்ததற்கு காரணம் இதெல்லாம் வரும்போது ஏடிஎம்கே கூட்டணி வச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. நான் இருந்தபோது கட்சியில் வந்து ரவுடிகள் சேரலை, இப்போ வந்து சேர்ந்துருக்குறாங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. இது வந்து அண்ணாமலைக்கு வந்து கடும் கோபத்தை வந்து ஏற்படுத்துது. ஏன்னா அவர் வந்து மீடியா மற்றும் தனது ஆதரவாளர்கள் மத்தியில் வந்து ஒரு இமேஜ் வந்து உருவாக்கியிருக்காரு. நேர்மையானவர், ஊழல் செய்யாதவர், bjp யை தமிழகத்தில் வேகமாக வந்து வளரச் செய்தவர் இப்படின்னு ஒரு பிம்பத்தை வந்து கட்டியமைச்சிருக்கிறார். அப்போ அந்த பிம்பத்தை உடைத்து சுக்குநூறாக்குவது போல வந்து தமிழிசை வந்து பேட்டி கொடுக்குறாங்க.
ஒரு கட்சியின் தலைவரையே ஒரு முன்னாள் தலைவர் வந்து எக்ஸ்போஸ் பண்றது, கட்சிக்கு அவப்பெயர் உருவாக்குறது தவறு தானே. திருச்சி சூர்யா நடவடிக்கை எடுக்கணும்ன்றார்.
இல்லை அதாங்க, இப்போ தமிழிசையினுடைய நோக்கம் என்ன? பாரதிய ஜனதா நாசமாக போட்டுன்றதா அவங்களுடைய நோக்கம் இல்லை. பாரதிய ஜனதா ஏன் தோல்வியடைந்தது? அதிமுக கூட்டணி வைக்கலன்றதுனால தோல்வியடைந்தது, பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது, மக்கள் மத்தியில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ரவுடிகள்லாம் மாவட்ட அளவில் வந்து நீங்கள் சேர்த்துருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கட்சியோட இமேஜ் வந்து அங்கே வந்து பாதிப்படையும் அப்படின்னு சொல்லி அவங்களும் கட்சி நலனில் தான் பேசுகிறாங்க. இப்போ இந்த கட்சி நலன் வந்து ஒரு கோஷ்டி சண்டையாக வந்து மாறுகிறது. கட்சிக்கு யார் அதிகம் உழைத்தவர், யார் வளர செய்தவர், நீயா நானா அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்போ தமிழிசையை பற்றி இவர் சூர்யா வந்து என்ன சொல்றாரு, தமிழிசை வந்து பாஜக தலைவராக இருக்கும்போது வந்து தமிழகத்தில் வந்து மீம் கிரியேட்டர்ஸ் மற்றும் கண்டென்ட் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் ஒரு சப்ளையராக இருந்தாங்க. அவங்கள வச்சு பெரிய ட்ரால் வந்து ஓட்டிகிட்டு இருந்தாங்க, அப்படி தான் இருந்தாங்க. அதனாலேயே
அவங்களுக்கு இந்த முக்கியத்துவம் தேவையே இல்லை, கவர்னரே அதிகம்ன்றாங்க.
இல்லை, அதனாலேயே கட்சி வந்து ஆமாம், அதனாலேயே கட்சி வளர்ந்துருச்சுன்னு தமிழிசை சொல்வது எப்படி நியாயமாகும்? annamalai வந்த பிறகுதான் வந்து அவர் வந்து இது ஒரு ஃபைட்டிங் பார்ட்டி அப்படின்றத வந்து நிரூபிச்சிருக்கிறாரு இப்படி வந்து சொல்றாங்க. இப்போ அவருடைய பாயிண்ட் என்னன்னா, ஒன்று bjp மேலிடம் தமிழிசை சொன்னது சரி அப்படின்னு சொன்னா annamalai மேலே நடவடிக்கை எடுக்கணும், இல்லை annamalai சொன்னது சரி அப்படின்னு சொன்னா தமிழிசை மேலே நடவடிக்கை எடுக்கணும். இவங்க ரெண்டு பேரை மேலேயும் விட்டுட்டு என்னை எதற்காக நடவடிக்கை எடுத்தீங்க, என்னையே கல்யாணராமனையும் வந்து எதுக்கு எடுத்தீங்க, கல்யாணராமன் ரொம்ப காலமாக பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. இப்போ எஸ் வி சேகர் வந்து தமிழ்நாட்டில் வந்து 40 இடங்கள்லையும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி கட்சிகளும் தோற்றதை கொண்டாடும் விதமாக அவர் நம்ம பத்திரிகையாளர்கள் முன்ன வந்து அவர் வீட்டில் கல் அடிச்சாங்க இல்லையா, அந்த கேட்டு முன்னாடி வந்து சரவெடி தௌசண்ட் வாலா வந்து வெடிச்சு வந்து கொண்டாடுறாரு. அவர் வந்து bjp யில் இன்னைக்கு மெம்பர், அவரை நீக்கியிருக்கீங்களா? ஏன்னா அவர் பிராமின். சரி, annamalai தமிழிசை சொன்னது சரின்னு சொன்னால் annamalai நீக்கியிருக்கணும். annamalai யை நீ நீக்கல, அவர் வந்து கவுண்டர்ன்றதுனால அதுக்கு பயப்படுறீங்க. அப்புறம் வந்து தமிழிசை சொன்னது தப்புன்னு சொன்னால் அவங்கள நீக்கி இருக்கணும், அவங்களே நீக்கல, அவங்க வந்து நாடார் அப்படின்னு வந்து சொல்றாரு. இந்த சாதியை முன்னிறுத்தி அவர் தன்னுடைய சாதியை வந்து ஓரங்கட்டப்படுகிறது. நயினார் நாகேந்திரன் தான் வந்து 4 கோடி ரூபாய் மாட்டுச்சு இல்லையா, இப்படியெல்லாம் ஒதுக்கப்பட்டதா ஒரு சாதி அரசியலை வந்து கொண்டு வர பார்க்குறாரு. உண்மை என்னன்னா சாதி
குலத்தோறும் அந்நியரும் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்பதுதான் அவர் சொல்றது.
அப்படின்னு அவர் முயற்சி பண்றாரு.
அவருடைய நடத்தை ஒரு மீதான நடவடிக்கை காரணமாக இருக்கும்போது சாதியை கொண்டு வந்து டிஃபென்ஸ் பண்றது சரியா?
இல்லை, அது வந்து எடுபடாத ஒரு கோணம் தான். நான் சொல்ல வர்றது, தமிழிசைக்கும் annamalaiக்கும் ஒரு சண்டை அப்படின்னு வரும்போது பாரதிய ஜனதாவினுடைய தலைமையிடம் ரெண்டு பேருக்கும் ஒரு சமரசம் செய்து வைக்கிறாங்க. இப்போ தமிழிசை சொன்னது போல வந்து annamalai வந்து சில மாவட்ட பொறுப்பாளர்களை நீக்கியிருக்காரா இல்லையா? நீக்கியிருக்காரு. ஏன் நீக்கியிருக்காருன்னா அவங்கெல்லாம் வந்து குற்றப்பின்னணி உடையவங்க அப்படின்னு சொல்லி, இப்போ உதாரணத்துக்கு வந்து தருமபுரம் ஆதீனத்தில் வந்து ஒருத்தர் போய் மிரட்டி பணம் கேட்டார், வீடியோ பணம் கேட்டாருன்னு சொல்லி அவரெல்லாம் வந்து நீக்கியிருக்காரு.
40 கோடி ரூபாய் பணம் கேட்டாங்க.
அது கேஸ் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, அப்போ அவரை நீக்கியிருக்காரு. இது மாதிரி சில பேர் நீக்கியிருக்காங்க. அப்போ தமிழிசைக்காக வந்து சில சமரசம் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து annamalai வந்து தமிழிசைக்கு போய் ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குறாரு. அவங்க நானும் அக்கா தம்பி அப்படின்னு நம்ம வந்து டெய்ஸி அக்கா தம்பி சூர்யாவை ஞாபகப்படுத்தும் விதமாக அது வந்து சமரசமாக முடிச்சு வச்சுட்டாங்க. இப்போதைக்கு வந்து தலைவர்களுக்கிடையே மோதல் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால இப்போ இந்த பிரச்சனைக்கு யாராவது பலி கொடுக்கணும்ல. இப்போ தமிழிசையினுடைய இது வந்து என்னன்னா, மீடியாவில் இதை பேசுனது சூர்யா. என்னை பற்றி தொடர்ச்சியாக பல வீடியோக்கள் பல சேனல்களுக்கு பேசியிருக்கிறாரு. அதில் ஒரு சேனலில் தான் முதல்ல இவர் வந்து பேசுகிறாரு. இப்போ அந்த சேனலு நைட்டு வந்து 11 மணிக்கு வீடியோ போடுறாங்க, 12 மணிக்குள்ள 20,000 பேர் பார்த்துட்டாங்க. தமிழிசை வந்து அந்த சேனலுடைய ஸ்பான்சர் வந்து அல்லது அதனுடைய மறைமுக முதலாளி வந்து தெலுங்கானாவை சேர்ந்தவர். அவங்கள ஃபோன் பண்ணி வீடியோ எடுக்க வச்சிருக்கிறாங்க. என்ன நீ இந்த வீடியோ எடுத்துட்டா வந்து என் வாயை அடைச்சிட முடியுமா? நான் பல சேனல்களுக்கு பேட்டி கொடுத்தேன், இதெல்லாம் annamalai சொல்லித்தான் நான் வந்து செஞ்சேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ இவ்வளவுலாம் வந்து annamalaiக்காக தன் மார்பை கிழித்து annamalai தான் தன் இதயத்தில் இருக்கிறான்ற அளவுக்கு போராடிய அந்த சூர்யாவை annamalai வந்து மேலிடம் கூட்டு வந்து இந்த மாதிரி சமரசம் பண்ணதுனால பலிகடாவா வந்து இவரை தள்ளிட்டாரு.
அவரை தான் ஆடு ஆடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்ப நான் தான் ஆடாயிட்டேன்.
ஆடு பலிகடா ஆயிட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ பாரதிய ஜனதா என்ற கட்சி வந்து அதிகாரத்துக்கு வந்த பிறகு அல்லது வருவதற்கு முன்னாடியும் கூட அது என்ன மாதிரி செயல்படுகிறது? அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க பார்ப்பனிய சமூக அமைப்பு உங்களுக்கு வழங்கியிருக்கிற செயற்கையான அதிகாரங்கள் இருக்கு இல்லையா? நீங்க மேல் சாதி, முதலாளி வர்க்கம், இதை வைத்துக்கொண்டு அவர்கள் வட இந்தியாவில் வந்து செல்வாக்கோட இருக்கிறாங்க, அதிகார வர்க்கம் இப்படி சொல்லி. இப்போ அதிகாரத்துக்கு வந்த பிறகு நிறுவனங்கள் உதவி வைத்துக்கொண்டு தங்களுடைய நாட்டாமையை மேலாண்மையை வந்து அவங்க செய்கிறாங்க. அப்ப பாரதிய ஜனதால வந்து சங்கிகள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அங்கே அடிமைகள் மட்டும்தான் இருக்க முடியும். அங்கே வந்து சுதந்திரமானவர்கள், ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்கள், நீ இந்துத்துவா கொள்கையை வந்து பேசினாலும் கூட அங்கே நீ அடிமையை தாண்டி நீ வேற லெவலுக்கு போனேன்னா உனக்கு அங்கே மரியாதை மதிப்பு வந்து கிடையாது. அதாவது கட்சிக்குள்ள வந்து எவ்வளவு கலைபரம் நடக்கலாம், எவ்வளவு ஆபாசம் நடக்கலாம், எவ்வளவு வன்முறைகள் நடக்கலாம், எவ்வளவு வந்து குத்து அடிவெட்டு குத்தெல்லாம் வந்து நடக்கலாம். ஆனாலும் காட்டி கொடுக்காம வந்து நீங்க வந்து modiக்கு ஜே, அமித்ஷாவுக்கு ஜே அப்படின்னு சொல்லிட்டு எதா இருந்தாலும் வந்து பாரதம் முன்னேற ஐந்தாவது பெரிய பொருளாதாரம் இப்படி வந்து உருட்டணும். இந்த உருட்டு வந்து திருப்பதி நாராயணனுக்கு தெரியுது, எஸ்ஜி சூர்யாவுக்கு தெரியுது, கேடி ராகவனுக்கு தெரியுது. அதையும் மீறி ஒரு ஆடியோ வச்சு annamalai வந்து அவரை வீடியோ வச்சு அவரை வந்து முடிச்சிட்டாரு. அப்போ பாரதிய ஜனதா வந்து டிவி டிபேட்டுக்கு வர்றவங்களோ பொறுப்பில் இருக்கிறவங்களோ பார்த்தீங்கன்னா இதை பார்க்கலாம். அது ராம சீனிவாசனாக இருந்தாலும் சரி, இப்படி பலரை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ சூர்யாவுக்கு வந்து என்னன்னா, நம்ம இந்த குழப்பம் இந்த அடிதடி மத்தியில் நம்ம எந்த லைன் எடுக்கிறது? அவர் எடுத்த லைன் வந்து என்னன்னா, எனக்கு modiயை தெரியாது, அமித்ஷாவை தெரியாது, இந்துத்துவா கூட தெரியாது. நீங்கள் சூர்யாட்ட கேட்டு இந்துத்துவா கொள்கை என்னன்னு கேட்டால் என்ன சொல்வாரு? இல்லை பாபர் மசூதியை இடித்தது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் வந்து சரின்னு கூட அவர் சொல்ல மாட்டார். அப்போ அவர் வந்து கொள்கை இதெல்லாம் தாண்டி வந்து annamalaiயினுடைய விசுவாசியாக இருக்கிறாரு. அப்ப இந்த விசுவாசியாக இருப்பதுக்கு அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கு. என்ன நோக்கம்?
ஏதாவது நமக்கு வந்து ஒரு ஆதாயம் வேண்டும், பதவி வந்து ஆதாயம் வேணும்.
ஒரு பதவி தான். நான் திமுகவில் இருந்தேன், எங்கள் அப்பா பதவியில் இருந்தார், எனக்கு எதுவுமே செய்யலை, எனக்கு இங்கே வந்தால் கிடைக்கும்னு நினச்சி வந்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் மக்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னா கூட நீங்கள் அதிகாரம் இருந்தால்தான் நீங்கள் வந்து உதவி செய்ய முடியும். இந்த அதிகாரத்தை எதிர்பார்க்கறது தப்பா இப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் என்பது ஒரு பிழைப்புவாதம் தான் அப்படின்னு சொல்லி நிர்வாணமாக இந்த உலகத்துக்கு வந்து அவர் திறந்து காட்டுறாரு. அப்போ அந்த அதிகாரத்தை வந்து இவர் அடைய முடியாதபடி bjp யில் வந்து பல லாபிக்கள் வந்து இவருக்கு எதிராக வந்து செயல்படுது. அது அமர் பிரசாத் போன்ற அண்ணாமலையினுடைய தீவிர ஆதரவாளர்கள் உள்ளிட்டு எல்லாரும் வந்து வேலை செய்கிறாங்க. இப்போ தமிழிசை இந்த பிரச்சனை வந்த பிறகு எல்லாரும் சேர்ந்து இவரை வந்து பலிகடாக்கிட்டாங்க. இப்போ அண்ணாமலையினுடைய அமர் பிரசாத் ரெட்டி போன்ற ஆதரவாளர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க, அண்ணன் அந்த மாதிரி வந்து பிரச்சனை ரொம்ப இதாயிருச்சு, மேலிடம் வந்து தமிழிசையை விட்டு கொடுக்காது, அக்கா விட்டு கொடுக்காது, அதனால நீங்கள் தம்பியை தான் நீங்கள் ஆஃப் பண்ணணும், வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி வந்து இப்போ அண்ணாமலை கணக்கு வந்து என்ன, 2026 தேர்தல் முதலமைச்சர் கேண்டிடேட்டு தமிழ்நாட்டில் வந்து bjp வந்து ஒரு பெரிய இதாக வந்து காட்டணும். அப்போ வந்து மேலிடத்துல வந்து அவருக்கு modi அமித்ஷாட்ட வந்து ஒரு நல்ல பேர் வந்து இருக்குது, அப்போ இதை வந்து காப்பாற்றிக்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது திருச்சி சூர்யாலாம் ஒரு மேட்ரா அப்படின்னு சொல்லி நீக்கிட்டார்.
ஓகே, அவர் கழட்டி விட்டாரு. இப்போ இன்னொரு விஷயம் நீங்க பேசிட்டு இருக்கும்போது தமிழிசை வர்சஸ் அண்ணாமலைன்னு வந்து நிக்குது. இப்போ அண்ணாமலை தலைவர், ஆனால் அண்ணாமலையை ஓரங்கட்டி விட்டு தமிழிசையை கொண்டு வர வேண்டும் அப்படின்றது ஒரு கணக்கு இருக்குது. இதுக்கு இடையில நிர்மலா சீதாராமன் பற்றி இவர் ஏதோ ஒரு இடங்கள்ல சில இடங்கள்ல விமர்சனம் பண்ணி பேசிட்டாங்க. ஒரு பார்ப்பனர் உழைக்கவே இல்லை, நம்மளை வந்து நீ வந்து ஜெயிச்சுட்டு வந்து பதவிகள்னு சொல்றாங்க, ஆனால் அவங்கெல்லாம் ஜெயிக்காமலே வந்து 3 முறை பதவியில இருக்கிறாங்க அப்படிலாம் பேசிட்டாங்க. அதனால அது மேலிடத்துக்கு போய் அதனால தான் தமிழிசையை கூப்பிட்டு அவர் மிரட்டினார் அப்படின்ற அளவுக்கு போகுது. இப்போ அடுத்த தலைவருங்கிற இடத்துல வந்து ஒரு பிரேக் போட்டு நின்ன மாதிரி இருக்குது. அண்ணாமலையும் பிரேக் போட்டு நின்றுட்டு இருக்கிறார். இப்போ தலைவர்களே ஆக்டிவா இல்லாத ஒரு பார்ட்டி போல இருக்குது தமிழ்நாட்டுல. அவர் வெளிநாட்டுக்கு போறாருன்னு சொல்றாங்க, ஒரு 4 மாதம் சர்வதேச அரசியல் கற்றுக்கொள்வதற்காக போறாருன்றதெல்லாம் சொல்றாங்க. என்ன நிலைமையில அடுத்த தலைவர் யாருன்றதெல்லாம் ஒரு குழப்பமா இருக்குல்ல.
இல்லை, இப்போ நீங்கள் தமிழிசை சொன்ன பிறகு தான் ஞாபகம் வருது. சூர்யா அந்த பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, தமிழிசை வந்து சில பாரதிய ஜனதா தலைவர்கள்ட்ட பேசும்பொழுது நிர்மலா சீதாராமன் எந்த தேர்தலையும் சந்திக்காமல் இருக்கிறாங்க, அவங்க மக்களை சந்திக்கிறது இல்லை, அவங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி வந்து கொடுக்குறாங்க, நாங்கள் வந்து நாயா பேயா ஒரு ஊராக வந்து சுற்றுறோம், தென் சென்னைக்காக நான் பஸ் ஸ்டாண்டு திண்ணையிலெல்லாம் போய் வந்து உட்கார்ந்தேன், இப்படிலாம் இருந்து என்னைய வந்து ஓரங்கட்டியிருக்காங்கன்னு வந்து பேசியிருக்காங்க. அதைத்தான் அமித்ஷா வந்து மேடையில் கூப்பிட்டு வந்து கண்டித்தார் அப்படின்னு சூர்யா வந்து சொல்றாரு. என்ன இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து நிர்மலா சீதாராமன் வந்து அப்படி பேசியிருக்க கூடாது, அமித்ஷா வந்து வார்ன் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு அவர் வந்து இப்போதான் நமக்கு வந்து உண்மை சொல்லியிருக்காரு. இவ்வளவு நாள் வந்து நம்ம வந்து அந்த ஆக்ஷனை வச்சு தான் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த ஆக்ஷனை வச்சு தமிழிசை இழிவுபடுத்தப்பட்டார், கண்டிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி,
annamalai எல்லாம் அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாதுங்க.
ஆமா அப்படின்னு வந்து சொன்னார்.
annamalai பேசுனது
இப்போ நிர்மலா சீதாராமன் சொன்னோன்னே தான் அமித்ஷாவுக்கே கோபம் வந்துருச்சு அப்படின்னு அவரு பாயிண்ட்.
இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, இப்போ தமிழிசை வந்து போன வாட்டி 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கனிமொழியை எதிர்த்து தூத்துக்குடியில் போட்டியிடும்போது அவங்களுக்கு பணபலம் கொண்டவங்களா அவங்க வந்து இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு பேர் இமேஜ் இருந்ததே தவிர அவங்க இப்போ என் கூடயே நட்பாக தான் இருந்தாங்க, என் பையனுடைய பிறந்த நாளுக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்தாங்க, அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தல் அப்படி இல்லை, அவங்க வந்து ஒரு 500 கோடி அதற்கு மேலே சொத்துக்களை வந்து சேர்த்துட்டாங்க.
கவர்னராக தானே இருந்தாங்க, எப்படி எவ்வளவு
அது சொல்றாரு, ஊழல் குற்றச்சாட்டு சொல்றாரு. நக்கீரன் நெறியாளர் ஆதாரம் கேட்டதுக்கு ஆதாரம்லாம் பின்னாடி வரும், நீங்க வந்து annamalai வந்து பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ல திமுக அமைச்சர்கள் மேல ஊழல் குற்றச்சாட்டு கொடுத்த போது எந்த பத்திரிகையாளராவது அதுக்கு ஆதாரம் அவர்கிட்ட கேட்டீங்களா அப்படின்னு இவர் கேட்கிறாரு. யாரு? சூர்யா. இவர் திமுக ஊழல் செஞ்சிருக்குன்னு இவர் பேசாத பேச்சு கிடையாது. இப்ப பிரச்சனைன்னு வந்த உடனே எப்படிலாம் பேசுறாரு பாருங்க.
ஜிப்மர் மருத்துவமனையிலிருந்து ஒரு ஆதாயம் பெற்றிருக்கிறார், கான்ட்ராக்ட் கொடுத்ததுல.
ஜிப்பர் மருத்துவமனையில தொடங்கி ஒரு சாக்கடை தோண்டுகின்ற கான்ட்ராக்ட் வரைக்கும் ஒன்று உடல அக்கா எல்லாத்துலேயுமே வந்து லம்பா அடிச்சிட்டாங்க, அது நான் விரைவில் வந்து ஆதாரத்தை தருவேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ இன்னைக்கு தமிழிசை வந்து அவருடைய கருத்துப்படி வந்து ஒரு நாடறிந்த தலைவர் மட்டும் இல்லை, ஒரு பெரிய பணபலமும் சேர்ந்துருச்சு. இப்போ இதெல்லாம் வந்து நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர்ன்றதுனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. தேர்தலில் போட்டியிடுறது எனக்கு பணம் இல்லை, அதனால நாங்கள் வந்து பார்ப்பனர்கள் போட்டியிடாமலே எங்களை வந்து கிரீடம் வந்து அணிவிச்சிருவாங்க, அந்த பதவியில் உட்கார வச்சிருவாங்க அப்படின்னு அவங்க அந்த ரூட் வழியாக அவங்க வந்துட்டாங்க. தமிழிசை இப்போ வந்து ஒரு தேர்தல் அரசியலுக்கு தேவையான பணபலம் எல்லாம் வந்து ஆள்பலம், அப்புறம் வந்து கோஷ்டி பலம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து வந்துட்டாங்க. இப்போ அண்ணாமலையா தமிழிசையா
இப்ப சேலஞ்ச் பண்றாங்க, நான் பாத்துக்கிறேன் கட்சியை, நான் பாத்துக்கிறேன்.
நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொன்னது போல இப்ப சர்வதேச அரசியல் படிப்பதற்காக அவர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு annamalai வந்து போறாரு. இங்கே தமிழ்நாட்டில இருந்துகிட்டு ஒரு ஜான் பாண்டியன், அப்புறம் வந்து கிருஷ்ணசாமி, அப்போ எடப்பாடியோட வந்து சண்டை, அப்புறம் வந்து யார் பாரிவேந்தர் பச்சைமுத்து மருத்துவக் கல்லூரியில வந்து பணம் பெற்று கொண்டார் என்று வந்து சிறைக்கு சென்று வந்த தியாகியான பாரிவேந்தர், அப்புறம் நீதி கட்சி சண்முகம், இவ்வளவு பெரிய உலக மகா அறிஞர்களை எல்லாம் வைத்து கொண்டு இங்கே அரசியல் வந்து செய்து கொண்டிருக்கும் annamalai சர்வதேச அரசியலை கற்றுக்கொள்வதற்காக ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்கு போறாருன்னா, அடே ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகமே, இதுக்கு மேல உனக்கு பேரே இருக்காதுடா அப்படின்னு தான் சொல்ல தோணுது.
ஓகே, இப்போ நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு அடுத்த பகுதி இன்னும் வர இருக்குது, வரும்போது நம்ம தொடர்ந்து பேசலாம். நிறைய விமர்சனங்களையும் கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறீங்க, பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பயன்படுத்த நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.